சற்று முன் வெளியான தகவல். சேமிப்பு திட்டங்களில் ஒன்றாக அஞ்சல் அலுவலக பொது வருங்கால வைப்பு நிதி இருக்கிறது. குறைந்த தொகையில் துவங்கி நீண்ட காலத்தில் மிகப்பெரிய தொகையை கையிலேயே தரக்கூடிய இந்த திட்டமானது பல குடும்பங்களுக்கு நம்பிக்கையான முதலீ முதலீடாக இருக்கிறது. இந்த PPF திட்டத்தில் ஒரு ஆண்டுக்கு குறைஞ்சபட்சம் ரூபாய் ஐநூறு முதலீடு செய்தாலே கணக்கு வைத்திருக்கலாம். அதிகபட்சமாக வருடத்திற்கு ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வரை சேமிக்கலாம். தற்போது இதில் ஏழு புள்ளி ஒன்று சதவீதம் வட்டி வழங்கப்பட்டு வருகிறது. ஆகையால் இப்போது இந்த திட்டமானது எப்படி லட்சாதிபதியாக மாற்றும் என்று பார்ப்போம். ஒருவர் தினமும் ரூபாய் இருநூத்தி ஐம்பது சேமித்தால் மாதத்திற்கு ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு சேமிக்க முடியும். இதனால் ஆண்டு முழுவதும் சேமிக்கப்படும் தொகையானது தொள்ளாயிரம் ஆகும். இதனால் இந்த தொகையானது இதேபோல் பதினைந்து ஆண்டுகள் தொடர்ச்சியாக சேமித்தால் மொத்த முதலீடு பொறுத்தவரை பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆகும். ஆனால் அதன் முடிவில் கிடைக்கும் தொகை இதைவிட பல மடங்கு அதிகமாக இருக்கும். ஏழு புள்ளி ஒன்று சதவீதம் வட்டி சேர்த்து இருபத்தி நான்கு லட்சத்தி நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு வரை முதிர்வு தொகை கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.